Praise the Lord. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய தினம் நம்முடைய தியானத்திற்காக ஒரு தேவனுடைய பிள்ளையின் குணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும், மற்றவர்களை மகிழ்ச்சியாக்கக்கூடியதாக இருக்கணும், மற்றவர்களை துக்கப்படுத்துகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. ஏசாயாவுல நம்ம வாசிக்கிறோம், ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு இந்த வசனத்துல வாசிக்கிறோம். நேசருக்கு ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல அவரு நல்ல திராட்சை செடியை நட்டுகிறார். நட்டிட்டு அதுல நல்ல கனி கிடைக்கும் என்று பார்க்கிறார். ஆனா அது கசப்பான கனியை கொடுத்துச்சு. இப்படி ஒரு தேவனுடைய பிள்ளை கசப்பான கனியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய குணங்கள் எப்படி இருக்கணும்? மற்றவர்களை மகிழ்ச்சியாக்கக்கூடியதாக இருக்கணும். அந்த திராட்சை பழத்திலிருந்து வரக்கூடிய அந்த ரசம் எப்படிப்பட்டதாக இருக்குமாம்? மற்றவர்களை மகிழ்ச்சியாக்கக்கூடியதாக இருக்குமாம். நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், இதுல நம்ம வாசிக்கிறோம், தேவர்களையும் மனுஷரையும் மகிழ்ச்சியாக்கக்கூடிய திராட்சை ரசம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த திராட்சை ரசம் எப்படிப்பட்டதாக இருக்குமாம்? மற்றவர்களை மகிழ்ச்சியாக்கக்கூடிய, மற்றவருடைய இருதயத்தை மகிழ்விக்கக்கூடியதாக காணப்படுமாம். சங்கீதத்துல கூட நம்ம வாசிக்கிறோம், நூற்றி நான்கு பதினைந்து இந்த வசனத்துல வாசிக்கிறோம், மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் அந்த ரசம் திராட்சை ரசம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒரு தேவனுடைய பிள்ளையின் குணம் எப்படி இருக்கணும்? மற்றவர்களை மகிழ்ச்சியாக்கக்கூடிய நல்ல குணங்களாக நம்முடைய குணங்கள் காணப்பட வேண்டும். பார்க்கிறோம், அந்த பெனின்னாள் வந்து அந்த அன்னாள அதிகமாக துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. அந்த அன்னாளுடைய இருதயத்தை விசனப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இப்படி ஒரு தேவனுடைய பிள்ளையின் குணம் இருக்கக்கூடாது. மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். அந்த யோசேப்பை பாருங்க, மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவராக தான் காணப்பட்டார். அதுபோல நீங்க காணப்பட வேண்டும். யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது கனி தரும் செடி என்று சொல்லுகிறார். அதுபோல ஒரு தேவனுடைய பிள்ளை நல்ல கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். உங்க குணங்கள் மற்றவர்களுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். நீங்க துக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி நீங்க நல்ல கனி கொடுக்கலன்னு சொன்னா தேவன் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? அந்த அந்த திராட்சை தோட்டத்துக்கு என்ன பண்ணாரு? வேலியை எடுத்து போட்டார். உங்க குணம் நல்ல குணமாக இல்லைன்னு சொன்னா அந்த வேலியை எடுத்து போட உங்களுடைய பாதுகாப்பு இல்லாம போய்விடும். தேவனுடைய பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா பிசாசானவன் என்ன பண்ணுவான்? அவங்க வாழ்க்கையை அழித்து போடுவான். அந்த யோபுடைய வாழ்க்கையை அந்த வேலியை எடுத்தபடியினால் முற்றிலுமாக அழித்து போட்டான். அதுபோல உங்க வாழ்க்கையில் என்ன பண்ணும்? அநேக காரியங்கள் சம்பவிக்கும், அநேக போராட்டங்கள், சோதனைகள், வியாதிகள் எல்லாம் வரும். நீங்க என்ன பண்ணணும்? கவனமா இருக்கணும். ஒரு தேவனுடைய பிள்ளை நல்ல கனி கொடுக்கணும். நீங்க தேவனுடைய பாதுகாப்பு உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க நல்ல கனி கொடுங்க. மற்றவருடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கக்கூடியவர்களாக இருங்க. தேவன் உங்களை வேலி அடைத்து பாதுகாப்பார். நீங்க தேவனுடைய பாதுகாப்புக்குள் இருப்பீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.